நாம எல்லாருமே ஆவலுன்னு எதிர்பார்த்த திருப்பத்தூர் மாவட்டம் புதுப்பேட்டை தெரு வந்து வருகின்ற 26/3/2025 புதன்கிழமை அதுமா நடக்க போகுது. கடைசியா 2019ல 2 ரவுண்டு விட்டு நிறுத்தின தெரு, அதுக்கப்புறம் இந்த வருஷம் தான் நடக்க போகுது. 5 வருஷம் கழிச்சு நடக்குதுன்றதுனால நிறைய முன்னணி காளைகளும் பங்கு பெறும் போது ரசிகர்களும் சரி மாட்டின் உரிமையாளர்களும் சரி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. புதுப்பேட்டை லெஜண்டரி தெருவுக்கு லெஜண்ட்ஸ் இல்லாம எப்படிங்க தெரு நடக்கும்? அதனால நிறைய பழமையான காளைகள் வந்து பங்கு பெற போது என்னென்னன்றது ஒன் பை ஒன்னா பார்க்கலாம் வாங்க. வாணியம்பாடி சூப்பர் ஸ்டார், லத்தேரி செட்டித்தலை, சுண்ணாம்புக்குட்டை பைபாஸ் கிங், மேலுங்குப்பம் பிரியா சிங்கம் ஸ்டார், முத்தம்பட்டி சந்து, மாமரத்துக்குட்டாய் வேட்டைக்காரன், திருப்பத்தூர் மொரட்டைக்கால கரியன் மற்றும் பல முன்னணி காளைகள் வந்து இந்த தெருவில் வந்து பங்கு பெற போகுது. ஏதாச்சும் காளைகளோட பெயரை மிக்ஸ் பண்ணியிருந்தா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. விழாக்குழு சொன்னது மட்டும் தான் சொல்லி. புதுப்பேட்டை விழாக்குழு, இளைஞரணி, ஊர் பொதுமக்கள் எல்லாருமே இணைந்து எருதுகட்டுக்கு வர எல்லா ரசிகர்களுக்கும் வந்து ஜூஸ், தண்ணி, அதே மாதிரி முடிஞ்சா சாப்பாடும் அரேஞ்ச் பண்றதா விழாக்குழு சொல்லியிருக்காங்க. வர்ற பழமையான காளைகள் வந்து சிறப்பு செஞ்சு அந்த காளைகளுக்கு வந்து நிறைய விதமான பரிசும் கொடுக்கறதா விழாக்குழு முடிவு பண்ணியிருக்காங்க. அது என்ன பரிசு, என்னென்ன கொடுக்க போறாங்கன்றத அடுத்து வந்து தெரு வீடியோ அப்டேட் வந்து நாளைக்கு இல்லை நாளைக்கு வந்து நான் போஸ்ட் பண்றேன். அந்த தெருவோட வீடியோல வந்து தெருவோட அப்டேட் எல்லாமே டோட்டலாக இருக்க போகுது. அதே மாதிரி என்னென்ன முன்னணி காளைகள் வரப்போகுது, பரிசு விவரம், பழமையான காளைகளுக்கு வந்து என்னென்ன கொடுத்து சிறப்பு செய்ய போறாங்கன்றத அந்த வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்க காளையின் காதலன் KRISH.